வணக்கம். இந்த விஷயம் என் தலையில 10 நாளா ஓடிட்டு இருக்கு. நான் அதை பேசியே ஆகணும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரீங்களா, நடுத்தர குடும்பத்திலேருந்து வரீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் வந்து மைவித்திராஜ்னு ஒரு 2000 கோடி மோசடியை வந்து தடுத்து நிறுத்தினேன். இதனால போலீஸ் வந்து என் மேலே இப்போ பொய் வழக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. பொய் வழக்கு போட்டோன்னே நான் அரசியல் இருக்கிறனால எனக்கு வந்து எங்கள் தலைவர் அன்புமணி அண்ணா வந்து அறிக்கை கொடுத்துட்றாரு. சீனியர் மோஸ்ட் லாயர் வந்து ஹைகோர்ட்டில் எனக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணி எனக்கு வாங்கி கொடுக்குறாரு. நான் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறேன், இந்த வழக்கை வந்து ஃபேஸ் பண்ணுறேன். இதே ஒரு சாதாரண மக்கள், படித்த பையன், இது மோசடின்னு தெரிஞ்சு 1 லட்சம் ரூபா கட்டினீங்கன்னா எப்படா 50,000 ரூபா மாதம் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தடுத்து நிறுத்துறான்னா, அவன் மேலே இந்த பொய் வழக்கு போட்டால் அவனால் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் தலையில் 10 நாளாக ஓடிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் நான் மணல் கொள்ளைக்கு எதிராக நிற்கும் போது அரசு ஊழியர்களை வேலை செய்ய விடல, மண் கொள்ளைக்கு எதிராக நிற்கும் போது அரசு ஊழியர்களை வந்து வேலை செய்ய விடல, இப்போ வந்து இந்த மோசடி சொல்லும் போது அரசு ஊழியர்களை வேலை செய்ய விடல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுறீங்க. இந்த வழக்கு போடும்போது ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்களா, ஐயோ இது வந்து அசோக் நல்ல விஷயத்துக்காக தடுத்துட்டு இருக்கிறான், இது தடுக்கலைன்னா பின்னாடி என் குழந்தைங்க என் தலைமுறை வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி கெட்டு போகும்னு கேட்குறீங்களா? இந்த மோசடி வந்து 2000 கோடி மோசடி பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? இவனுக்கு இது புதுசெல்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 3 மோசடி பண்ணிட்டு இது 4வது மோசடியாக பண்ணிட்டு இருக்கிறான். 3 மோசடியில் தப்பிச்சிட்றான், இது 4வதா பெரிய லெவலில் மோசடி பண்ணுறான். இவன் இவ்வளோ கோடி ரூபாய் வந்து சேர்த்தி வச்சிருக்கிறான், அந்த மக்கள்கிட்ட இருந்து திருடி வச்சிருக்கிறான். இவன் இந்த திருடி வச்ச காசை வந்து மோசடி பண்ண காசை வச்சு என்ன இன்ஃபோசிஸாக தொடங்க போகிறான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் பெரிய ஒரு ஐடி கம்பெனியாக தொடங்க போகிறான். இவனோட எண்ணம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த காசை வச்சு இன்னும் இதை வந்து 10 மடங்கு 20 மடங்கா எப்படி சம்பாதிக்க முடியும்? நான் வந்து வச்சிருக்கேன், நான் 200 கோடி வச்சிருக்கேன், 500 கோடி வச்சிருக்கேன், இதை வந்து எதில் நான் முதலீடு செஞ்சு இன்னும் பல மடங்கு நான் சம்பாதிக்க முடியும்னு யோசிப்பான். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல தொழிலில் சம்பாதிக்க முடியாது. அப்போ அவனோட நோக்கம் எதில் போகும்? நான் வந்து சரி போதைப் பொருளில் வந்து இந்த காசை இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை தீவிரவாதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லை சொல்லவே முடியாத அசிங்கமான தொழில்கள்லாம் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அப்படிதான் அவனோட நோக்கம் இருக்கும். இல்லை இன்னொரு பெரிய மோசடி பண்ணுறேன், இது 500 கோடி இதில் சம்பாரிச்சிருக்கேன்னா இன்னும் நான் இது இன்னொரு மோசடி பண்ணி இதை வந்து 5000 கோடி ஆக்குறேன் அப்படிங்கிறது அவனுக்கு எண்ணம் வரும். போதைப் பொருளில் வந்து அவன் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணான் அப்படின்னா அடுத்த தலைமுறை வந்து பெண்கள், பசங்க, பொண்ணுங்க எல்லாரும் அத்தனை பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாயிருவாங்க. இப்போவே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கஞ்சா கிடைக்குது, மீதி பெரிய பெரிய வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த தலைமுறை எப்படி இருக்குன்றே சொல்ல முடியாது. இந்த மாதிரி நபருக்காக போய் எங்களை மாதிரி உண்மையாக வேலை செய்கிறவங்க மேலே வந்து பொய் வழக்கு போடும்போது உங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் எழுதும்போது கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ண மாட்டீங்களா? என்னோட இது நான் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற கேள்வி, கில்ட்டியாகவே ஃபீல் பண்ண மாட்டீங்களா? எத்தனையோ மேலதிகாரிகள் இருக்கிறீங்க, 1.5 மாசமாக சொல்லிட்டு இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பாருங்க, ஏதாவது ஒன்று தப்பு நடந்திருக்கான்ட்டு. ஒரு நியாயமான அதிகாரி இல்லையா?
எங்கே போய் இதெல்லாம் முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரேங்க அப்படின்னா, இந்த நான் வந்து எனக்கு சமூக அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் இறங்கிடாதீங்க. சிஸ்டம் வந்து ரொம்ப கெட்டு போய் கிடக்குது. உங்கள் மேலேயே பொய் வழக்கு போடுவாங்க. உங்களால் அதை சந்திக்க முடியுமான்ட்டு யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இறங்குங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல அரசியல் அமைப்போட அட்டாச்மெண்ட் இருந்துக்கிட்டு, அதில் ஈடுபாடு இருந்துக்கிட்டு, அதோடு சேர்ந்து சமூக வேலை செய்யுங்க. 10 நாளாக இதை பற்றி நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. நான் வந்து சட்டம் எல்எல்பி மாஸ்டர்ஸ் 2 டிகிரி நான் வந்து வெளிநாட்டிலேயே படிச்சிருக்கிறேங்க. எல்எல்பி பி பண்ணி எம்எஸ் பண்ணி எல்எல்பி வந்து பண்ணி எல்எல்எம் வந்து யூஎன்ல பண்ணியிருக்கேன். நானே இவ்வளோ சிந்திக்கிறேன் அப்படின்னா சாதாரண மக்கள் எல்லாம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வரவே முடியாது. அவ்வளோ சீரழிச்சு வச்சுருக்கிறாங்க சிஸ்டத்தை. பார்த்து செய்யுங்க. நன்றி.